வணக்கம். ஒரு நல்ல பேய் கதை நம்ம மனசுக்குள்ள எப்படி மெதுவா பயத்தை உருவாக்குது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தனிமை, ஒரு புயல் ராத்திரி, நடுச்சாமத்துல கதவை தட்டுற சத்தம், இதெல்லாம் வச்சு ஒரு கதை எப்படி நம்மள கட்டி போடுதுன்னு இன்னைக்கு ஒரு தமிழ் பேய் கதைய பிரிச்சு மேஞ்சு பார்க்க போறோம். நம்ம கதையோட ஆரம்பமே இந்த ஒரு கேள்விதான். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. பயங்கரமா மழை பெய்யுது, ஊரே அமைதியா இருக்கு. கரெக்டா நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு யாரோ உங்க கதவை தட்டுனா எப்படி இருக்கும்? அந்த ஒரு நொடி பதற்றத்திலிருந்து தான் நம்ம கதை ஆரம்பிக்குது. எந்த ஒரு திகில் கதைக்கும் அதோட ஹீரோ ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுவும் தனிமையில வாழுற ஒருத்தரா இருந்தா அந்த கதைக்கு இன்னும் வலு கூடும். வாங்க, முதல்ல நம்ம கதையோட நாயகனை போய் பாப்போம். அவரோட உலகமே தனிமையால ஆனது. இவர்தான் ராம். வயசு நாப்பத்தி ஆறு. தூத்துக்குடி பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல தனியா வாழ்ந்துட்டு வராரு. இவரோட வாழ்க்கையும் சரி, தொழிலும் சரி, ரெண்டுமே மரணத்தோட ரொம்ப நெருக்கமானது. பாருங்க, அவரோட தொழில் என்னன்னு பிணப்பெட்டி செய்யறது. அம்மா இறந்து இருபது வருஷமாச்சு, கல்யாணமும் ஆகல. தனியால நின்னு நூத்துக்கும் மேல பிணப்பெட்டிகளை செஞ்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, அவரோட உலகம் முழுக்க முழுக்க மரணத்தாலையும் தனிமையாலையும் சூழப்பட்டிருக்கு. இதுதான் நடக்க போற அந்த அமானுஷ்ய சம்பவத்துக்கு அவரை ஒரு சரியான ஆளா மாத்துது. இத்தனை வருஷமா அமைதியா போன அவரோட வாழ்க்கைய அந்த ராத்திரி கேட்ட ஒரு சத்தம் தலைகீழா மாத்தப் போகுது. இத்தனை வருஷத்துல முதல் முறையா அவரோட தனிமை உடைய போகுது. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்ச மழை விடாம கொட்டி தீர்க்குது. ஊரே அடங்கி போயிருக்கு. ராத்திரி சாப்பாடு கூட சாப்பிட முடியாம ராம் தன்னோட வீட்டுக்குள்ள வெளி உலகத்திலிருந்து மொத்தமா துண்டிக்கப்பட்டிருக்காரு. பசியோட மயக்கத்துல ராம் அப்படியே கண்ணை அறந்துட்டார். அப்போ அந்த நள்ளிரவு அமைதிய கிழிச்சுக்கிட்டு ஒரு சத்தம். யாரோ கதவை ரொம்ப அவசரமா பலமா தட்டுறாங்க. Dub dub dub. மணி நடுராத்திரி. வெளியில புயல் காத்து பயங்கரமா அடிக்குது. இந்த நேரத்துல யாரு வெளியில சுத்த போறா? ஒருவேளை யாருக்காவது உதவியா இருக்குமோ, இல்ல வேற எதுனாச்சும் இருக்குமா? இந்த கேள்விதான் மொத முறையா ராமோட மனசுல ஒரு சின்ன பய விதைய நடுது. ராம் மெதுவா போய் கதவை திறக்கறாரு. திறந்தா வெளியில ஒரு வயசான பெரியவர் மழையில தலையில இருந்து கால் வரைக்கும் முழுசா நனைஞ்சு கையில ஒரு தடியோட நின்னுட்டு இருக்காரு. அவர் கண்ணுல ஒரு அவசரமும் சொல்ல முடியாத ஒரு சோகமும் தெரியுது. அந்த பெரியவர் ரொம்ப அவசரமா விஷயத்துக்கு வராரு. விடியறதுக்குள்ள ஒரு பிணப்பெட்டி வேணும்னு கேக்குறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் ராமுக்கு ரொம்பவே விசித்திரமா பட்டுச்சு. என்னன்னா, இறந்த போன அந்த ஆளோட உயரம் அவர மாதிரியே, அதாவது ராம் மாதிரியே இருக்குமா. இப்போ ராமுக்கு வேற வழியே இல்ல. ஒரு மாதிரி விசித்திரமான கோரிக்கை, ஆனா பயங்கரமான காலக்கெடு. அந்த நடுராத்திரியில பெட்டி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுறாரு.
அந்த நடுராத்திரியில வேலை தொடங்குது. பாருங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அந்த பெரியவர் வராரு. ராம் மூணு மணிக்கெல்லாம் பெட்டியை செஞ்சு முடிக்கிறாரு. விடியற்காலை அஞ்சு மணிக்குள்ள அந்த கிராமத்தை போய் சேரணும். எல்லாமே ஒரு அமானுஷ்ய வேகத்துல, பயங்கர அழுத்தத்துல நடக்குது. பெட்டிய ஒரு வண்டியில ஏத்திக்கிட்டு அந்த அடமழையில ராம் கிளம்புறாரு. இவ்ளோ கஷ்டப்பட்டு செஞ்ச பெட்டிக்கு என்ன ஆக போகுதுன்னு அவருக்கு தெரியாது. அந்த சாவு வீட்டை நெருங்கும்போது கதைல ஒரு பயங்கரமான திருப்பம் காத்துக்கிட்டு இருக்கு. ராம் அந்த சாவு வீட்டுக்குள்ள நுழையறாரு. அங்கே ஒரு மூலையில படுக்க வச்சிருந்த பிணத்தை பார்த்ததும் அவருக்கு ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிடுது. காரணம், நேத்து ராத்திரி அவர்கிட்ட வந்து பெட்டிக்கு ஆர்டர் கொடுத்தாரே, அதே பெரியவர் தான் அங்கே பிணமா கிடக்கறாரு. ஆனா அந்த அதிர்ச்சியோட பயம் முடியல. சொல்லப்போனா இனிதான் உண்மையான பயங்கரமே ஆரம்பிக்க போகுது. ஒரு ஆவிக்காக செஞ்ச அந்த பெட்டி இப்போ ராம் கூடவே திரும்ப வரப்போகுது. ஆனா அந்த கிராமத்துல இருந்தவங்க ரொம்ப கோபமா இருக்காங்க. இறந்து போனவர் ஒரு பெரிய கடன்காரர். அவருக்கு எதுக்கு பெட்டுன்னு சொல்லி காசு கொடுக்க மறுத்துடுறாங்க. அதிர்ச்சியிலையும் பயத்திலையும் உறைஞ்சு போன ராம் வேற வழி இல்லாம தான் செஞ்ச பெட்டிய தானே தூக்கிட்டு வீட்டுக்கு திரும்ப வேண்டியதாகுது. இப்ப யோசிச்சு பாருங்க, ராம் ஒரு பயங்கரமான சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. ஒரு பேய்க்காக செஞ்ச ஒரு பிணப்பெட்டி இப்ப அவரோட வீட்ல அவரோட ரூம் மூலையில இருக்கு. அந்த ராத்திரியோட பயங்கரத்துக்கு ஒரு நிரந்தர சாட்சியா அது அவரையே பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த பெட்டி சும்மா இருக்க போறது இல்ல. இந்த கதை இப்போ நம்மள அதோட கடைசி, அதே சமயம் மிக பயங்கரமான கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. எது கனவு எது நிஜம்னு பிரிச்சு பார்க்கவே முடியாத ஒரு இடத்துக்கு ராம் போக போறாரு. மறுபடியும் நடுராத்திரி, அதே தட்டுற சத்தம். ஆனா இந்த முறை அது வெளியில இருந்து வரல. ராம் பயத்துல உறைஞ்சு போயிடுறாரு. ஏன்னா அந்த சத்தம் அவரோட ரூம் மூலையில இருக்கிற அந்த பெட்டிக்குள்ள இருந்து வருது. அடுத்த நொடி ராம் கண் முழிக்கும்போது தன்னை சுத்தி கும்முருட்டா இருக்கு. அவரால மூச்சு விட முடியல, கைய கால கொஞ்சம் கூட அசைக்க முடியல. அப்பதான் அவருக்கு அந்த பயங்கரமான உண்மை புரியுது. தான் செஞ்ச அதே பெட்டிக்குள்ள உயிரோட புதைக்கப்பட்டுட்டோன்னு. ஆனா திடீர்னு கண் முழிக்கிறாரு. பார்த்தா அவர் அவரோட கட்டில்ல பத்திரமா படுத்திருக்காரு. ஜன்னல் வழியா சூரிய வெளிச்சம் உள்ள வருது. அப்போ நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடும்போதுதான் அவர் ஒண்ணு கவனிக்கிறாரு. ராத்திரி அவர் வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சாரே அந்த பிணப்பெட்டி, அத காணோம். நடந்த சம்பவங்களோட அதிர்ச்சியிலிருந்து ராமால மீளவே முடியல. அது கனவா இல்ல நிஜமானு தெரியாத ஒரு பயங்கரமான குழப்பம் அவரை வாட்டி வதைக்குது. இதுக்கு மேல இந்த தொழில ஒரு நாளும் தொடர முடியாதுன்னு முடிவு பண்ணி தான் வாழ்நாள் முழுக்க செஞ்ச வேலையை அன்னைக்கு நிரந்தரமா கைவிட்டுடுறாரு. ஆக கடைசியா இந்த கதை நம்ம கிட்ட விட்டுட்டு போறது என்ன தெரியுமா? நம்மள ரொம்ப நேரம் யோசிக்க வைக்கிற ஒரு நடுங்க வைக்கிற கேள்விதான். ஒருவேளை ராத்திரி நடந்தது எல்லாமே ராமோட கெட்ட கனவுன்னு வச்சுக்கிட்டாலும் அவர் வீட்டுக்குள்ள இருந்த அந்த பிணப்பெட்டி எங்கே போனது? இந்த கேள்விக்கு பதில் நம்ம ஒவ்வொருத்தரோட கற்பனையிலும் தான் இருக்கு.